ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த இறை அருட்பகுதி நாற்பத்தி ஏழில் KANDHAR ANDHAATHI பாடல் நாற்பத்தி ஐந்தை உங்களுக்கு திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக குரலில் அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
தேசம் புகலவயிலே எனச் சிறை புக்கொரு கண் தேசம் புகல வனவாரி செற்றவனீசற்குப தேசம் புகலதிக வாசகன் சிறிதோர் கிலன்மான் தேசம் புகலக முதவி மானைச் செருச் செய்வதே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் நாற்பத்தி ஐந்து பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. ஒரு கம் ஐந்து தலையில் உள்ள ஒரு தலையை தே இழந்த சம்பு பிரம்மன் தேசம் எனக்கு உறைவிடமும் புகழ் அடைக்கலை ஸ்தானமும் அகிலே என வேலாயுதமே என முறையிட்ட கல மரக்கலக்கங்களும் வன அழகும் நிறைந்த வாரி சென்றவன் உக்கிர குமார பாண்டியனாக வர்ணன் ஏவிய கடலை வற்றச் செய்தவனுமாய் ஈசருக்கு பரமசிவனுக்கு உபதேசம் புகழ் பிரணவ உபதேசம் செய்த அதிக வாசகன் சிறந்த மொழியை உடைய கந்தக் கடவுள் சிறிது ஓர்கிரன் கொஞ்சம் கூட அறிந்தானில்லாத மா தேசு அன்பு பிரகாசம் பொருந்திய மாம் பூவாகிய அம்பு கலகம் உதவி காம கலக்கத்தை ஏற்படுத்தி மானை மான் போன்ற தலைவியுடன் செரு செய்தே போர் புரிகிறதை சிறிது ஓர்கிரன். பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. ஒருதலை பின்னப்பட்டவனுமான பிரம்மன் சிறையில் அடைக்கப்பட்டு வேலாயுதமே எனக்கு சரணாகதி என்று சொல்ல செய்தவரும் சிவனார் மனம் குளிர உபதேசம் செய்தவருமாகிய முருகப்பெருமான் மன்மதனுடைய மாம்பூவாடி இந்த பெண்ணின் மேல் தைத்து போர் புரிவதை தெரிந்து கொள்வதில்லை என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.